வணக்கம் பங்காளிகளே, கிறிஸ்துவுக்குள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் இந்த ஒரு முக்கியமான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படிங்கிறத நான் முன்னாடியே நான் சொல்லிடுறேன். ஒரு சாமானிய மக்களாக இருந்தாலும் சரி, பெரிய பணக்காரங்க மக்களாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் உள்ள கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிறிஸ்தவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்காதீங்க, எல்லாருக்கும் பொதுவான ஒரு வீடியோ. தயவுசெய்து இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஸ்ரேல் யுத்தம் நடந்துட்டு இருக்கிறது தெரியும் நம்ம எல்லாருக்குமே. அந்த யுத்தத்துக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அதுல ஒரு கோயில் கட்டணும், ஒரு மூன்றாவது ஆலயம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு யுத்தம் பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கு. அல் அக்ஸா மசூதி இருக்கிற அதே இடத்துல இன்னொரு ஆலயம், மூன்றாவது ஆலயம் கட்டுவதற்காக இஸ்ரேல் மக்கள் யுத்தங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்திலையும் அதுக்கான ஆயத்த வேலைகள், முன்னேற்பாடுகள் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முஸ்லீம்களுடைய மூன்றாவது புனித ஸ்தலமாக இருக்கிற அல் அக்ஸா மசூதி அந்த இடத்துல இருக்கு. இப்போ இந்த மசூதி இருக்கிற இடத்துல ஒரு மூன்றாவது ஆலயம் கட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுல பல்வேறு பிரச்சனைகள், நிறைய காரியங்கள் இருக்கு. இது எடுக்கிற இந்த காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி நிறைய ஆயத்த வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டாங்க, ப்ளூ பிரிண்ட் போட்டாங்க, எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு பலி செலுத்தப்படணும். அது முக்கியமான பலியாக கருதப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, சிவப்பு கிடாரி. எண்ணாகமம் பைபிள்ல எண்ணாகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, ரெண்டாவது வசனத்துல ஒரு சிவப்பு கிடாரி பலி செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி, அது ஒரு ஆசாரியன் பலி செலுத்தப்படணும், அந்த ஆசாரியன் இப்படி இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில வரைமுறைகள் அந்த இடத்துல கொடுக்கப்படும். அதுக்காக ரெண்டாயிரம் வருஷங்கள் அவங்க தேடி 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 இப்போ ஒரு ஐந்து சிவப்பு கிடாரியை டெக்சாஸ் அப்படிங்கிற யூஎஸ்ஏல இருந்து அவங்க இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அந்த ஐந்து கிடாரிகளையும் நல்லா தரமா செக் பண்ணிட்டாங்க. இப்ப அது எப்ப பலி கொடுக்க போறாங்க, நாடு முழுவதும் உலகம் முழுவதும் அதை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒன்ன பலி கொடுத்துட்டாங்க. எப்படி பலி கொடுத்தாங்க, ஏன் பலி கொடுத்தாங்க அப்படின்னா ஆலயம் கட்ட போறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுதான் இல்லை. ஏன் பலி கொடுத்தாங்க அப்படின்னா, அது ஐந்துல ஒரு கிடாரி ஒரு ரெண்டே ரெண்டு கருப்பு முடி, அவங்க எதிர்பார்த்த அந்த குவாலிட்டியில ஒரு ரெண்டு கருப்பு முடி இருந்துச்சாம். அதனால அதை வச்சு அதை வேண்டாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணாம அதை வச்சு ஒரு டெஸ்ட் பார்த்துருக்காங்க, ஒரு ட்ரையல் பார்த்துருக்காங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள், யூடியூப்ஸ்ல நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒரு வீடியோ. அந்த வீடியோ தான் நம்ம நிறைய இடங்கள்ல பகிரப்பட்டு வருது. நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சில வீடியோக்கள் இருக்கு. சில வீடியோக்கள் உண்மையா சொல்லியிருக்கிறாங்க.